வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தோன்னா தேசூர்ன்ற ஊரில் தாங்க இருக்கோம். அதாவது பார்த்தோன்னா திருவண்ணாமலை மாவட்டம் தெள்ளார் வட்டத்தில் இருக்கக்கூடிய தேசூர்ன்ற ஊரில் தாங்க இருக்குது. இங்கே பார்த்தோன்னா நம்ம ரேணுகாம்பாள் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்தில் இருக்கும். இந்த ஆலயம் வந்து எங்களுடைய குலதெய்வம் கோயிலுங்க. நாங்கள் வந்து இது துலக்கானத்தம்மன் சொல்லிட்டு சொல்லுவோம். இன்றைக்கி வந்து நம்ம சாமி கும்பிட்டு தான் வந்திருக்கோம். அதாவது பார்த்தா இன்றைக்கி வந்து ஆங்கில வருட பிறப்பு 2026 பிறந்திருக்கு. ஃபேமிலியோட கோயிலுக்கு வந்திருக்குங்க. நம்ம இந்த கோயிலுடைய வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டீங்க. இங்கே பார்த்தோன்னா இப்போ இந்த கோயில் வந்து இடிச்சிட்டு புதுசாக வந்து கோயில் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. நிறைய அன்பர்கள் வந்து இந்த கோயிலுக்காக டொனேஷன் பண்ணி கட்டிகிட்டு இருக்காங்க. பெரிய பெரிய குரூப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து இந்த கோயில் வந்து அவங்க பங்களிப்பு வந்து சில பேர் மதில் சுவர் கட்டி கொடுக்குறாங்க, சில பேர் கோபுரம் கட்டி கொடுக்குறாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தரைக்கு டைல்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க. அது மாதிரி அவங்களுடைய வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஆலயம் தாங்க இருக்கும். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பல நூற்றாண்டு காலமாக இந்த இடத்துல இருக்குங்க. இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு வந்து மாரியம்மனாக அருள்பாலித்துட்டு இருக்காங்க. இது அம்மன் பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் இந்த ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு பழமையான ஒரு வரலாறு. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா வந்து ஆடி மாதம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா மிகவும் வந்து ஒரு 1வது வழியிலிருந்து 5வது வழி வரலும் மிகவும் ஒரு கூட்டம் எப்பவுமே இருந்துட்டு இருக்கு. எல்லாருடைய ஜனங்களும் வந்து இங்கே பொங்கல் வைப்பாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த ரேணுகாம்பாளுடைய ஆலயங்கள் பார்த்தோம்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து படவேடு என்ற ஊரில் வந்து ரேணுகாம்பாளுடைய ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தில் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அம்மன் வந்து ஒரு அத்தி மரத்தில் சுயமாக உருவானாங்க. அதை பேஸ் பண்ணி தான் அந்த படவேடு ரேணுகாம்பாள் இந்த பக்கம் வந்து இந்த ஆலயம் அமைச்சிருக்காங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தோன்னா இப்போ வந்து கோயில் வந்து சீரமைப்பு பணி நடந்துட்டு இருக்கிறதுனால அதே போல் அத்தி மரத்தில் வந்து அம்மனை வந்து சிலையாக வடித்து இந்த கோயிலுக்கு முன்னாடி வச்சு வரக்கூடிய பக்தர்கள் வந்து வணங்கிட்டு போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம அங்கே தான் வந்து அந்த காட்சி உங்களுக்கு கடைசியாக காமிக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த ரேணுகாம்பாளுடைய ஆலயங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பரசுராமருடைய அவதாரத்தினுடைய தலமாக தான் இது கருதப்படுது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயங்கள் எல்லாருமே இங்கே இருக்கக்கூடிய இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இந்த ரேணுகாம்பாள் ஆலயம் பார்த்தீங்கன்னா தொண்டை மண்டலத்தினுடைய முக்கியமான ஒரு தலமாக இருக்கப்படுது. இந்த ஆலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பிரசாதங்கள் வந்து குங்கும பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த குங்குமம் எதில் கொடுப்பாங்கன்னா மணலை வந்து பிரசாதமாக செஞ்சு அதை தான் கொடுக்குறது வழக்கம். எப்பயுமே வந்து மக்களுக்கு கொடுப்பாங்க. இந்த அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து நோய் தீர்க்கக்கூடிய அம்மன் சொல்லுவாங்க. இது வந்து நம்ம படைவேடுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து சம்புராயருடைய மன்னர்களாக வந்து இங்கே படையெடுத்து போனதான் அந்த ஊர் வந்து படைவேடுன்னு சொல்லப்பட்டது. அங்கே இருந்த படைவேடு மன்னர்கள் வந்து இந்த இடத்துல தங்குறதுனால வந்து இந்த இடம் வந்து ரேணுகாம்பாளுடைய ஆலயங்கள் உருவானதாக சொல்லப்படுதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சக்தி வேடமாக அம்மா வந்து காட்சியளிக்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய அம்மன் வந்து மிக ஒரு சக்தி வாய்ந்த அம்மன், எங்களுடைய குலதெய்வம். நீங்கள் இந்த அம்மனுக்கு வந்து பழைய புராணங்களில் நிறைய கதைகள் இருக்குது. இந்த ரேணுகாம்பாள் உருவான கதைகள் நான் ஆல்ரெடி வந்து அந்த கதைகள் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இவங்க துலுக்கானத்தம்மனாக உருவானதுக்கான காரணம் பார்த்தோம்னா இவங்க வந்து துளிர் கா அப்படின்னு சொல்லக்கூடிய துளிர்கா வனத்தம்மன் சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு அம்மன் வந்து இவங்க துலுக்கானத்தம்மனாக இன்றைக்கி வந்து உருவெடுத்திருக்காங்க. என்ன ஒரு இதில் அதிசயம் பார்த்தோம்னா இவங்க வந்து ஒரு முஸ்லீம்களுக்கு வந்து குழந்தை வரம் கொடுத்ததாகவும் அவங்க வணங்கி இந்த அம்மனுடைய பேர் வந்து துளிர்கானத்தம்மன் இருந்து துலுக்கானத்தம்மனாக மாறினதாக வரலாறு சொல்லப்படுது. இது ஒரு மிகப்பெரிய பழைய வரலாறு.
இந்த அம்மன் பார்த்தோன்னா பெரும்பாலும் வந்து சுயம்பாக உருவாகி அத்தி மரத்தின் வடிவத்தில் இங்கே இருக்கப்படுது. மக்கள் எல்லாருமே பார்த்தோன்னா இங்கே வரக்கூடிய எல்லாருமே பார்த்தோன்னா அம்மனை நோக்கி நிறைய நோய்கள் தீர்க்கும் தலமாக இது சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயம் பார்த்தோன்னா மிக ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். நீங்கள் வந்து இந்த சைடு வந்தீங்கன்னா தேசூருக்கு வந்து இந்த அம்மனுடைய ஆலயத்தை வணங்கிட்டு போங்க. இந்த கும்பாபிஷேக வீடியோ இப்போ வெகு விரைவில் உங்களுக்கு போடுவோம். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 6 மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். கோயிலுடைய வேலைகள் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிட்ருக்கும். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா மதில் சுவர்லாம் வச்சு கோயில் ஆலயம்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதுபோல் வந்து இந்த அம்மனுக்கு வந்து நீங்கள் ஏதாவது உங்களால் முடிஞ்ச செய்யணும். நீங்கள் இந்த சைடு வந்து அம்மனுக்கு வந்து ஏதாவது நீங்கள் கொடுக்கணும் செய்யணும் வந்து செஞ்சுட்டு போங்க. அந்த கோயிலுடைய வேலைகள் தான் நடந்துகிட்ருக்கு. இன்னும் நிறைய வேலை இருக்குது. நம்ம வந்து நீங்கள் டொனேஷனுக்காக இந்த வீடியோ போடல. இதுமாரி பழைய காலத்தினுடைய ஆலயங்கள் வந்து நிறைய நம்ம தமிழகத்தில் இருக்குது. அதுமாதிரி ஒரு ஆலயங்கள்லாம் வந்து மக்களுக்கு தெரியணும். சக்தி வாய்ந்த அம்மன் நிறைய இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய புது ஆலயங்களோட இந்த பழைய பழைய ஆலயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் வந்து பாரம்பரியம் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த தூணில் வந்து 4 திசைகளுக்கு வந்து 4 முகங்களை கடவுளை வச்சுருக்காங்க. நிறைய அனுபவங்கள் இந்த கோயிலில் வந்து நீங்கள் இருக்குங்க. கண்டிப்பாக இப்போ நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு வந்தனுடைய வேலையை பாருங்க. அத்தி மரத்தினுடைய செய்யக்கூடிய அம்மனுடைய சிலையை பார்த்துட்டு இருக்கீங்க.
என்ன பாருங்க சாமி, உங்கள் அம்மாவுடைய அருளால்.
இப்போ வந்து அந்த அம்மனுக்கு வந்து அபிஷேகம் ஆல்ரெடி பண்ணி வச்சு தான் நம்ம வாங்கிட்டு வந்த மாலையும் புடவையெல்லாம் சாத்தி பழங்கள்லாம் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு இருக்காங்க. நம்ம சாமி கும்பிட்டு கிளம்ப போகிறோம். மீண்டும் வந்து உங்களை அடுத்த வீடியோவில் நல்ல ஒருத்தரோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அவ்வளோ அருமையாக அம்மா.
அபிவிருத்தம் தனகனகவஸ்து வாகன அபிவிருத்தம் ஆயுர்திர ஆரோக்கியத்தம் ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வர மாரியம்பிகாதேவ்ய நம குலதேவதாப்ஜ மகா மாரியம்பிகாதேவ்ய நம அஷ்டோத்திரே.